தயவு. பதிவு 137. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை. உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் 1367, 1368. எண்ணியபடியெல்லாம் எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என்றனை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என்றனை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. அருள் விளக்கவுரை. நிதி ஆவது திரட்டப்பட்ட அல்லது சேகரிக்கப்பட்ட பொன் முதலிய செல்வம். முன் தலைப்பில் புண்ணிய பயனால் பூத்த செம்பொன் எனப்பட்டது. இங்கு புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதி ஆக புகழப்படுகின்றது. பொன்னின் நுண் அணுக்கள் மென்மையாக தோன்றி படர்ந்து ஒளிரும் போது பூத்து மலர்வது போல விளங்கும். அதன் பின் அப்பொன்னின் துகள்கள் கூடி திரண்டபோது பொற்கனி போலாகி திகழும். இப்படிப்பட்ட பொற்றிரள்கள் நிறைந்து எடுக்க எடுக்க குறையாது விளங்கும் பொக்கிஷமேதான் உளவா நிதியாக இங்கே உரைக்கப்படுகின்றதாம். இது நம் பல்வேறு பிறப்பின் திரட்டப்பட்டு வளர்ச்சியடைந்துள்ள புண்ணிய வசத்தால் கிடைக்கப்பெறுகின்றதாம். அப்படி திரண்ட உளவா பெருநிதியைத்தான் நம் வள்ளல் பெற்று கொண்டுள்ளார். அதுவே அருட்பெரும் ஜோதி நிதியாம். ஒவ்வொரு பிறப்பிலும் புண்ணிய பயன் திரண்டு பெருகிக் கொண்டே வருகின்றது. பாவத்தின் பயன் அடுத்து வரும் வாழ்வால் அழித்து ஒழிக்கப்பட்டு கொண்டே வருகின்றது. முடிவில் திருவருள் கூடும்போது பாவமெல்லாம் தீர்ந்து இல்லை ஆகிவிடுகின்றது. புண்ணியம் ஒன்றே திரண்டு பெருகி உளவா நிதியாக திகழ்கின்றதாம். இந்நிதி கொண்டு உலகில் அருட்பெரும் செயல் புரிந்து கொண்டு உள நிறை மகிழ்வோடு வாழ்ந்து வரலாகும். இது நம் பெருமான் பெற்ற பேறு. இதனையே சுட்டுகின்றன இந்த ஈரடிகள். மீண்டும் பார்ப்போம். எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என்றனை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. அடுத்து அகவல் வரிகள் 1369, 1370. ஊழிதோரூழி உளப்புறதோங்கி, ஊழிதோரூழி உளப்புறதோங்கி வாழி என்றெனக்கு வாய்த்த நன்னிதியே. ஊழிதோரூழி உளப்புறதோங்கி வாழி என்றெனக்கு வாய்த்த நன்னிதியே. உரை விளக்கம். மனிதன் அகம்புறம் ஆகிய இருநிலை கொண்டு வாழ்ந்து வருகின்றான். அகநிலை ஆகிய ஆன்ம வடிவம், அகநிலை ஆகிய ஆன்ம வடிவம் அழியாதது. ஆனால் அந்த அக ஆன்மாவுக்கு வாழ்வு ஏற்படுவது என்பது புறம் சூழும் தேகத்தால் தானாம். இந்த பௌதிக உடம்பு இல்லை என்றால் ஆன்ம விளக்கம் உண்டாகாது. இந்த தேகமோ சதா தோற்றமும் மாற்றமும் ஆவதும் அழிவதுமாயிருக்கின்றதாம். அக ஆன்மா அருள் கொண்டு விளங்குவது, புற உடல் பொருள் கொண்டு பொலிவது. அக ஆன்மா அருள் கொண்டு விளங்குவது, புற உடல் பொருள் கொண்டு பொலிவது. எல்லாம் வல்ல நம் பதி அருள் நன்னிதியாக இருக்கின்றார். அவரே அருளாகி அகத்தும், அவரே அருளாகி அகத்தும் பொருளாகிய புறத்தும் விளங்கி கொண்டுள்ளார். அந்த அருட்பெரும் பதியின் சேர்க்கையால் இவர்க்கு அளவிட்டு அறிய முடியாத பொருளும் அருளும் கிடைக்க பெற்று விட்டதால் புறவாழ்வுக்கான எல்லா பொருள்களும் அகவாழ்வுக்கான நிறை அருளும் கொண்டு எல்லோரையும் பல்லூழி காலமாக வாழ்வித்துக் கொண்டும் தாமே வாழ்ந்து கொண்டும் இருக்கும் பேறு பெற்று விட்டாராம்.
அருட்பெருஞ்சோதி நிதி பெற்றதால் ஏற்படும் இந்த பெருவாழ்வு நிலை மற்ற உலகம் அறிந்த நிதி, பரிசு, புதையல், தெய்வங்களின் உதவி எது பெறினும் இந்த மாதிரி ஊழிதோறு ஊழியும் உளவாது இருந்து இன்ப சித்தியோடு வாழ்வதற்கு ஆகாதாம் ஆகாதாம். அருள் எல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பர். அருளுக்கு எல்லாம் பொருளுக்கு எல்லாம் தாயகமாகிய அருட்ஜோதி நன்னிதியையே பெற்றுக்கொண்டால் அவ்வுலகும் இவ்வுலகும் மற்ற எவ்வுலகும் கண்டு வாழவும் வாழ்விக்கவும் முடிவதாம். இது நம் அருள் ஒளி நிதியின் பெருமையாம். அடுத்ததாக அகவல் வரிகள் 1371, 1372. இதமுற ஊழிதோறு இதமுற ஊழிதோறு எடுத்தெடுத்து உலகோர்க்கு உதவினோ உளவாது ஓங்கு நன்னிதியே. இதமுற ஊழிதோறும் எடுத்தெடுத்து உலகோர்க்கு உதவினோ உளவாது ஓங்கு நன்னிதியே. உரை விளக்கம். இந்த நல்ல அருட்பெருநிதி நமது அகத்தே குவித்து வைக்கப்பட்டுள்ளதாகும். இதனை பிறர்க்கு உதவுவதற்கே நம் பதி தியாகேசர் வழங்கியுள்ளார். இங்ஙனம் பரநலம் கருதி உயிர்களுக்கு இந்த சந்நிதியில் நின்று, இந்த திருச்சந்நிதியில் நின்று வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் நாம் என்பதுவே நம் பதியின் திருவுள்ளமாகும். இந்த நிதியை எத்தனை கோடி மக்களுக்கு எத்தனை கோடி காலம் எடுத்தெடுத்து வழங்கினும் வழங்கிக் கொண்டே இருப்பினும் எப்போதும் சிறிதும் குறைவதே இல்லையா. இதுவே இந்த நிதியின் அருள் மாண்பு. இது கொண்டு உலகம் மெய்யான இன்பமாகிய இதம் உறல் வேண்டும் என்பது கடவுள் சித்தம்.
உலகம் புறப்பொருள்களை புலன் வேட்கையால் அதிகம் விரும்புகின்றது. ஆனால் கடவுள் தேவையான அளவு மட்டும் இயற்கையாய் வழங்கி கொண்டுள்ளார். வீண் முயற்சியால் அளவுக்கு மேல் பொருள்களை பெற்று கழித்தலால் பல வகையிலும் துன்பமே விளைகின்றது. வீண் முயற்சியால் அளவுக்கு மேல் பொருள்களை பெற்று கழித்தலால் பல வகையிலும் துன்பமே விளைகின்றது. மெய்யின்பம் இன்னது என்றே அறியவும் முடியாது போய் பிறவியே வீணாகின்றதாம். ஆகையால் மக்களை திருத்தி நல்வழிப்படுத்தி வாழ்விக்க வேண்டிய நம் பெருமான் அருள் நன்னிதியை பெற்று வந்துள்ளார். அந்த நிதி புலனின்ப வேட்கையாளர்களுக்கு விளங்காது, கிடைக்காது. தயவுடைய நல்லவர்களுக்கே இந்த தயாநிதியை வாரி வாரி வழங்குவார். இப்படி உள்ளவர்களுக்கு கொடுக்கும் மெய்ப்பொருள்தான் இந்த உளவாநிதியாம். இது பெற்றால்தான் மெய் இன்பம் உரல் ஆகும். இச்செல்வம் என்றும் குறையாது இன்பமே நல்குவதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் 1373, 1374. இருநிதி எழுநிதி இயல் நவநிதி முதல் திருநிதி எல்லாம் தரும் ஒரு நிதியே. இருநிதி எழுநிதி இயல் நவநிதி முதல் திருநிதி எல்லாம் தரும் ஒரு நிதியே. உரை விளக்கம். இருநிதி, எழுநிதி, நவநிதி என்பன எல்லாம் இந்த உலகத்திலே மக்களுக்கு புற வாழ்வு சிறக்கவே உதவுவனவாம். இவற்றில் இரு நிதியாவது பொருட்செல்வமும் புற கல்வி செல்வமும் ஆகும். பொருட்செல்வத்தின் பெருமையை விளக்கும் வகையாலும் தொகையாலும் பதுமநிதி என்று குறிக்கப்படும். இவை தத்துவ பொருள் கொண்டதாம். கோடி கோடியாம் பொன் மதிப்புடையதை பதுமநிதி என்றும், 100 கோடா கோடி மதிப்புடையதை சங்க நிதி என்றும் கற்பனை செய்துள்ளனர். இந்த இருவகை நிதியின் நிறைவு பெற்றவன் தேவேந்திரனாவான். சாதாரணமாய் பொன் பொருளே மக்களுக்கு பெரும் செல்வமாக இருக்கின்றது. இந்த இரு என்பதற்கு, இந்த இரு என்பதற்கு பெரிய என்ற பொருளோடு இருத்தல் என்ற செயலையும் உணர்த்துவதாம். இந்த பற்றால் மேலும் மேலும் பிறப்பு வளர்ந்து இந்த உலகத்திலே உழன்று கொண்டிருக்கும்படி செய்து விடுவது இந்த இரு நிதி. மேல் எழுநிதி என்பதுதான் அகக்கல்வி அறிவு செல்வம். மேல் எழுநிதிதான் அகக்கல்வி அறிவு செல்வம் ஆகும். இதில் சிறந்தது ஏழாவது நிராதாரத்தில் இலங்கும் கடவுள் ஞானம் ஆகிய உண்மை செல்வமாம். இது ஆறறிவு நிறைவேறி மேல் விளைவுற்று திகழ்வது. கற்றதனால் ஆயபயன் கடவுளை அறிந்து அடைவதுதானே. அடுத்து நவநிதி எனப்பட்டுள்ளது. இது இயல் நவநிதி என்று குறைக்கப்படுகின்றது. கடவுளான்ம நிலை நவமணி பிரணவ பீடத்து நவநிலை சித்திகளை தந்து உலகம் மதிக்க விளங்கச் செய்வதாம். ஆனால் இவைகளெல்லாம் நம் அருட்பெருநிதிக்கு சிறிதும் ஒப்பாகாதாம். இந்த அருள்நிதி ஒன்றே உலகறி திருநிதிகள் யாவையும் தருவதாகும். மற்ற எந்த ஒரு நிதியாலும் அருள் நிதியை பெற முடியாதாம். ஆகவே இந்த அருட்பெருஞ்சோதி நிதியையே நம் குறிக்கோளாய்க் கொண்டு சுத்த சன்மார்க்கத்தில் ஆகவே இந்த அருட்பெருஞ்சோதி நிலையையே நம் குறிக்கோளாய்க் கொண்டு சுத்த சன்மார்க்கத்தில் வாழ்ந்தால் திருவருளும் உடனிருந்து விரைவில் பெருவாழ்வில் என்றும் விளங்கச் செய்யும். அடுத்ததாக அகவல் அடிகள் 1375, 1376.